கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் ஐம்பது பதினஞ்சு. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். அல்லேலூயா. சங்கீதக்காரன் சொல்கிறாரு, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடுன்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார் சங்கீதக்காரன் மூலமாய். ஆபத்து காலத்தில் என்ன செய்யணும்? நாம ஆண்டவரை நோக்கி கூப்பிட வேண்டும். கூப்பிடு, நான் உன்னை என்ன செய்வேன்? விடுவேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். அல்லேலூயா. பாருங்க, வேதத்தில் ஆபத்து காலத்தில் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்ட அநேக சாட்சிகளை பார்க்கிறோம். குறிப்பாக தானியேல் சிங்ககபிலே தூக்கி போடப்பட்டான். சிங்ககபின்னு சொன்னால் அது மோசமான இடம், சிங்கம் கொன்று போட்டுடும். ஆனாலும் கூட பாருங்கள், ஆபத்து காலத்தில் சிங்கத்தின் மத்தியில் கர்த்தர் நோக்கி கூப்பிட்டார் தானியேல். கர்த்தர் ஜெபத்தை கேட்டு சிங்கங்களின் வாயை கட்டி போட்டார், பாதுகாத்தார். வசனம் எந்த நூற்றுக்கு நூறு உண்மை. ஆபத்து காலத்தில் தானியேல் ஆண்டவர் நோக்கி கூப்பிட்ட போது ஆண்டவர் அவருடைய ஜெபத்தை கேட்டு சிங்கத்தின் வாயிலிருந்து தானியேலை ரட்சித்தார், காப்பாற்றினார். தானியேலை மாத்திரமல்ல, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன ஆபத்துகள் இருக்கிறதோ அந்த ஆபத்தான நேரத்தில் நாமும் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது நம்முடைய ஆபத்தில் கூட அவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நம்மை விடுவிக்க வல்லவர். காரணம், அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இல்லையா? மாறாதவர். ஆகவே அது மாத்திரம் அடுத்தது சொல்றார், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். ஆக பாருங்க, குஷ்டரோகம், பயங்கரமான குஷ்டரோகம், சுகம் பெற்றாங்க. மொத்த மாத்திரம் ஒருவன் மாத்திரம் வந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தினான். ஆகவே நம்ம மகிமைப்படுத்துவர்களாக இருக்கணும். ஆகவே நல்ல வார்த்தை நாம் கேட்டோம். ஆபத்து காலத்தில் நம்ம உட்காந்து அழுதுட்டு இருக்கக்கூடாது. ஆபத்து காலத்தில் முறுமுறுத்துன்னு இருக்கக்கூடாது. ஆபத்து காலத்தில் குறை சொல்லி உட்காந்துன்னு இருக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக ஆண்டவரை நோக்கி நம்ம கூப்பிடும்போது நம்முடைய ஜெபத்தை கேட்டு நமக்கு உதவி செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். ஆகவே அவருடைய வசன பிரகாரமாக செயல்படுவோம், ஜெயம் பெறுவோம். ஜெபிக்கலாம். நேசு நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. ஆபத்து காலத்தில் நோக்கி கூப்பிட சொல்லியிருக்கிறீங்க. அநேக நேரத்தில் நம்ம நோக்கி கூப்பிடாதபடிக்கு வேறு உலக பிரகாரமான ஆலோசனை கேட்டு நாங்கள் வெட்கப்பட்டு போனது உண்டு. மன்னியும். இனிமேல் நாங்கள் எங்களுடைய ஆபத்தில் நாங்கள் நம்ம நோக்கி கூப்பிடுகிற அனுபவத்தில் வர உதவி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.